வணக்கம். Venkatesa Bala prime mover of centripetal to produce electricity. Abstraction. அப்ஸ்ட்ராக்ஷன்னா அந்த தத்துவம் எங்கிருந்து எடுத்தேன் அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டு இந்த கருவி எப்படி செய்கிறதுன்னு உலக மக்களுக்கு நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். தமிழர் கவன்கல் முறை, தமிழர் கவன்கல் முறையிலிருந்து எடுத்தேன். இரண்டாவது வந்து தமிழர் மண்பாண்ட முறை இருக்கு இல்லையா, அதிலிருந்து எடுத்தேன். மூணாவது வந்து தமிழர் எண்ணெய் செக்கு முறை, எண்ணெய் செக்கு இதிலிருந்து அந்த கருவி எப்படி செய்கிறாங்க அதுலேருந்து எடுத்தேன். நாலாவது வந்து தமிழர் வானவியல் கோட்பாடு. இந்த கவன்கல் முறையை பற்றி முதல்ல நான் சொல்லிடுறேன். கவன்கல் வந்து எந்த அளவுக்கு வேகமாக சுற்றுறமோ, இதுதான் என்னுடைய ஆசிரியர் தான் கண்டுபிடிச்சார். ஆசிரியர் கண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்னே கண்டுபிடிச்சார். இப்போ நான் வந்து இதுக்கு காப்புரிமைக்காக விண்ணப்பிச்சிருக்கிறேன். காப்புரிமைக்காக நான் விண்ணப்பிச்சிருக்கேன். இந்த தமிழர் கவன்கல் முறை என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது கடுமையான விசையுடையது. அந்த கல்லும் கவன் உமிழ் கடுங்கல்லுன்னு ப பதிவு செய்கிறாங்க. தமிழர் மெய்யியலில் வந்து ஏராளமான அறிவியல் களஞ்சியம் இருக்கிறது. ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பல கருவிகள் செய்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தரம் வாய்ந்த கருவிகள் செஞ்சுருக்கிறாங்க. அத்தனையும் கோள்கள் இயக்கத்தை அடிப்படை வச்சு செஞ்சுருக்காங்க. ஒரு சக்கரம்னாவே மையத்தில் அழுத்தம் இருக்கணும், அப்புறம் ஒரு ஆரம் இருக்கணும், அதுக்கப்புறம் ஆரை என்கிற வட்டை இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு கருவி செய்ய முடியும். இதை வைத்து கொண்டு தான் தமிழர்கள் வந்து தொல் தமிழர்கள் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆதாரம் சங்க இலக்கியத்தில் இருக்குது. தமிழர் தமிழர் high torque natural centripetal engine. இந்த நேச்சுரல் சென்ட்ரிபெட்டல் என்ஜின்னாவே இயற்கையான மைய அழுத்தம் மைய நோக்கு உடைய மூன்று கருவி, நூற்றுக்கணக்கான கருவி இருக்குது. நான் வந்து மூன்று கருவிகளை என்னோடய ஆராய்ச்சிக்காக நான் தேர்ந்தெடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த எண்ணெய் செக்கு முறை தமிழ் இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆண்டு பத்தாயிரம் ஆண்டு வரலாறுடைய எண்ணெய் செக்கு முறை. அதே போல் தன்பா தமிழருடைய மண்பாண்ட மண்பாண்ட சக்கரை, மண்பாண்ட செய்வதற்கான சக்கரை முறை, இது ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே இருக்கலாம். அப்புறம் அதே போல் கவன்கள், இந்த கவன்களை எல்லாமே வந்து பதிவாகிருக்கு. அதில் அந்த சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். தமிழர் எண்ணெய் செக்கு முறை வந்து பார்த்திங்கன்னா, இந்த எண்ணெய் செக்கு வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்தில் இருக்குது. புறத்திணையில் பதினேழாவது பாடலில் வந்து எண்ணெய் செக்கு இருக்குது. நூலில் நூலில் என்று சொல்லுவாங்க, நூலிலோ நூலிலும் என்று சொல்லுவாங்க. அந்த நூலில் நூலில் நூலிலும் நூலிலார் என்று சொன்னால், நூலிலார் என்று சொன்னால் எண்ணெய் வணிகம் செய்யக்கூடிய அந்த தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் என்று பொருள். அதுக்கப்புறம் வந்து களம் செய் கோவே களம் செய் கோவே என்ற பாடல் வருகிறது. அதற்கப்புறம் அந்த இந்த கடும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடுவிசை கடுவிசை கவனின் எரிந்த சிறுகள் உடூறு கணையின் போகி உடூர் உடூறு கணையின் போகி சாரல் வேங்கை விரியினர் வேங்கை வேங்கை விரியினர் சிதறி தேன் சிதையு பழவின் பழத்தில் தங்கும் என்று பதிவு இருக்குது. ஆக நன்கு புரிந்துக்கணும். ரொம்ப எளிமையான முறை, வலிமையான முறை. நான் இந்த சங்க இலக்கியத்தில் இருக்கிற செய்திகளை மட்டும் நான் சொல்லிவிட்டு எப்படி இந்த மிஷினை செய்கிறது அப்படின்னு நான் சொல்லி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எப்படி இந்த மிஷினை செய்கிறது? இது பக்கவாட்டு தோற்றம், இப்போ அது நேர் தோற்றம். நேர் தோற்றம் இதுதான் நேர் தோற்றம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உந்து விசைக்கான இங்கே வந்து ஒரு மின்கலம் நாற்பத்தெட்டு வோல்ட்டு முப்பது ஆம்பியரில் ஒரு மின்கலம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மின்னுந்து, அதாவது இந்த டிசி மோட்டாரை கட்டுப்படுத்துவதற்கான கட்டுப்படுத்தி, அப்புறம் விசையை முடுக்குறதுக்கான, இந்த கையில் எப்படி விசையை முடுக்கிறோம் இல்லையா, அந்த முடுக்கிறதுக்கான ஒரு த்ராட்டல்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதுலேருந்து மின்சாரம் இங்கேருந்து போகுது. இதை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வட்டக்கல், இரும்பு வட்டக்கல். இந்த சுழல்கின்ற பொழுது மின்சாரம் இங்கே உற்பத்தி ஆகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வாட்ஸ், நாலாயிரம் வாட்ஸ், ஐயாயிரம் வாட்ஸ். இந்த வட்டக்கல்லுடைய ஆயிரத்தி ஐநூறு சுழல் வேகம் வருகின்ற பொழுது இந்த மைய நோக்கு விசை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம எவ்வளோ வேணால் அடிச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு மூவாயிரம் வாட்ஸ் வச்சுருக்கேன். எண்பது விழுக்காடு எனக்கு பட்டா கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு, இருபது விழுக்காடு கழிச்சிட்டு எண்பது விழுக்காடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு வாட்ஸ் வெளியே எடுத்தேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மின்மாற்றி, இந்த மின்மாற்றின் மூலமாக நம்ம திருப்பி இங்கே மின்சாரம் கொடுக்குறோம். இங்கே எழுநூற்றி இருபது வோல்ட்டில் நூற்றி எழுபது வோல்ட் வெளியே போயிடுது, ஒரு ஐம்பது வோல்ட் உள்ளே வருது. அப்போ இது நேர்கோட்டில் போயிடுது, இது வட்டக்கோட்டில் வருது. இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம்னா தொடர்ந்து நீங்கள் இயக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு அடிப்படை விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்கள் கவன்கல் முறை கையால் சுழற்றுகின்ற பழங்கால கருவி. இது வேகமாக சுற்ற சுற்ற கல்லின் விசை மற்றும் போலி எடை அதிகமாகிக் கொண்டே போகிறது. நூலிற்கு முறுக்கு விசை ஆகும் ஆகிறது. இப்போ நீங்கள் நூலை அந்த கல்லில் ஒரு கல் ஒரு நூலில் கல்லை கட்டி சுற்றுனீங்கன்னா இந்த கல்லுக்கு போலி எடை அதிகமாகிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த கல்லினுடைய எடை, இந்த கல் நூல் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு மாதிரி ஆயிரும், கம்பி மாதிரி ஆயிரும். அப்போ அந்த முறுக்கு விசை அதிகமாக அதிகமாக ஒன்றா அந்த கல் வந்து உள்ளே வர பார்க்கும், வெளியே போக பார்க்கும், விலகு விசையில் வெளியே போக பார்க்கும். நம்ம இழுத்து பிடிச்சிருக்கனால அது உள்ளே வர பார்க்கும். அப்போ உள்ளேயும் வெளியும் வராமல் இருக்கிறனால இந்த கல்லுக்கு போலி எடை அதிகமாகுது. அது பூமியிலிருந்து அது மின்சாரம் அங்கே ம மடமாற்றப்படுகிறது. அப்போ சுழலுகின்ற ஒரு பொருளுக்கு பூமியும் சுழன்று கொண்டிருக்கிறது, அதுவும் சுழன்று கொண்டிருக்கிற பொழுது பூமியிலிருந்து சக்தி அதுக்கு மடைமாற்றிக் கொள்கிறது. இது ஆச்சரியமாக இருக்கும். எப்படி நிலா வந்து சுற்றி கொள்ளுகின்ற பொழுது, பூமியை நோக்கி சுழல்கின்ற பொழுது பூமியிலும் பூமியிலிருந்து நிலாவுக்கும் நிலா பூமிக்கும் சக்திகள் பரிமாற்றிக் கொள்கிறது போல தான் இதை வந்து தமிழர்கள் நாகரிகத்தில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இந்த கருவி செஞ்சேன். நன்றி, வணக்கம். இன்னும் நான் விரிவாக வந்து உங்களுக்கு இது வந்து சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். இதை பானை வளையம் சக்கரம், பானை செய்யறதுக்கு அந்த ஒரு சக்கரம் இருக்கும் இல்லையா, அதை எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த குச்சியால் சுற்றும் பொழுது சக்கரத்தின் வெளியில் மைய விலக்கு விசை ஏற்படுகிறது. குச்சியில் ஒரு சுற்று சுற்றி விடுவாங்க, ஐம்பது சுற்று சுற்றும், புரியுதுங்களா? சக்கரத்தின் நடுவில் மைய நோக்கு விசை தோன்றுகிறது. அந்த நடுவில் பார்த்தீங்கன்னா அச்சுடை சாகாட்டு அச்சுடை சாகாட்டு ஆரம் பொருந்திய என்று புறநானூற்றில் வருது. புறநானூற்றில் அச்சுடை சாகாட்டு ஆரம் பொருந்திய என்று பாடல் வருகிறது என்று ஆச்சரியமாக இருக்கும். புறநானூற்றில் இரநூத்தி இருபத்தெட்டாவது பாடல் வருகிறது. புறநானூற்றில் இரநூத்தி ஐம்பத்தாறாவது பாடல் வருகிறது. நன்றி, வணக்கம்.